வணக்கம். எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு ஆரம்ப காலங்களில் சிறு வயதில் நாங்கள் படித்த பாடம், இதில் கூடிய மாணவர்கள் நாங்கள் எங்களோட ஆ ஓ வணக்கம். பாடசாலை நிலைமைகள் போகுது, பிள்ளைகளின் வரவுகள், பாடசாலைன்ற இதுகள் எப்படி போகுது?
இல்லை,
இந்த பாடசாலை
எமது பாடசாலை இந்த வருடம் நூற்றி பதினஞ்சாவது ஆண்டினை விழாவை கால் பாய்த்திரு பழைய மிடுக்கோடு நாங்கள் கொண்டு வர முடியும் என்பது இந்த தருணத்தை நான் உறுதிப்படுத்தியிருக்கின்றேன்.
கல்வி நிலையங்களுக்கு அனுப்புவினம்.
எங்களுக்கு அனுப்புகிறார்கள் என்ன?
அதுதான்.
அதெல்லாம் நீங்கள் பிள்ளைகள் எப்படி பொங்கல் விழாக்கள் எப்படி இருக்குது பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கோ? ஓகே. எப்போதும் அந்த பழைய நினைவுகளைத்தான் மீட்டி பார்க்கிறது இந்த இடம்.
பாடசாலையை இழுத்து மூட வேண்டிய நிலை ஏற்படும்.
எனது வலையொலி பார்வையாளர்களான உறவுகளுக்கு ஆரம்ப காலங்களில் சிறு வயதில் நாங்கள் படித்த பாடசாலை இதுதான். எங்கள் நாங்கள் சிறு வயதில் படித்த பாச பாடசாலை. அந்த பாடசாலைக்கு தான் இன்று வந்திருக்கேன். இந்த இன்றைய பாடசாலையில் வந்து இங்கே பொங்கல் விழாவும் மற்றது வந்து என்ன நடக்குது அடுத்ததாக சிறுவர் சந்தை, சிறுவர் சந்தையும் இங்கே இடம்பெறுகிறது. அதைத்தான் எனது வலை ஒலி ஊடாக உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன். இது வந்து மூன்றாம் வகுப்பு. இதில் கூடிய மாணவர்கள் நாங்கள் எங்களோட நட்பு வட்டாரங்கள், நட் நண்பர்கள் குழாம் எல்லாம் இந்த வகுப்புகளை தாண்டித்தான் நாங்கள் அந்த பதினோராம் வகுப்புக்கு சென்றிருப்போம். இப்போ எல்லாம் வகுப்புகள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்குது. அதாவது வந்து ஆரம்ப காலங்களில் நோமலாக இருந்து இப்போ எல்லாம் கட்டிடங்கள் கட்டி ஒரு ஓரளவுக்கு இந்த இந்த இடம் கூடுதலாக எங்களோட புலம்பெயர்வாழ் உறவுகள் எமது ஊரை சார்ந்ததும் மற்ற பக்க ஊர் ஊர் சார்ந்த உறவுகளுக்கும் தெரியும். இது வந்து விஞ்ஞான பீடம், அதாவது வந்து அடிப்படை விஞ்ஞானங்கள் அதுகளை கற்று கற்றுக்கொள்கிற ஒரு இடமாக இருந்தது. தற்போது நாங்கள் இது படிக்கும் காலங்களில் இருந்ததை விட நிறைய மாற்றங்களை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆ ஓ வணக்கம். வணக்கம் அக்காள். அக்காள் வணக்கம். இந்த இடம் வந்து சமையலறை, அதாவது வந்து சிறுவர்களுக்கான மதிய போசனம் இதெல்லாம் இருந்து சமைச்சு வழங்குறது என்ன. இது வந்து மதிய போசனம், பாடசாலைன்ற மதிய போசனம், சிறுவர்களுக்கான சமையலறை இந்த இடம் வந்து.
முதலாம் வகுப்பு வள்ளியம்மை டீச்சர்கிட்ட படித்த அனுபவங்கள், அதே போல் பல ஆசிரியர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்த இடம்தான் இந்த இடம். இதுதான் முதலாம் வகுப்பு. ஆரம்ப காலங்களில் நாங்கள் வந்து மண் எடுத்து மண்ணில் ஆனா ஆவன்னா எழுதி எங்களுக்கு ஆசிரியர் கற்றுத்தந்த இந்த இடம்தான் கல்விக்கூடம். இந்த கல்விக்கூடத்தில் தான் இன்று எனது பழைய நினைவுகளை மீட்டு பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ண கருவோடு தான் இந்த இடத்துல வந்து ஒளிப்பதிவுகளை பதிவு செய்கின்றேன். இந்த இடம் வந்து நூல் நிலையம். அதாவது வந்து வகுப்புகள் நிறைவு செய்த பிறகு மாணவர்கள் வந்து இடைவேளை டைமுகளில் பயன்படுத்தி இந்த இடத்துல வந்து மாணவர்கள் வந்து நிறைய நூல்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. நூல் பல நூல்கள் இங்கே காணப்படுகிறது. இந்த நூல்களை வந்து மாணவர்கள் வந்து வாசித்து அறிவுபூர்வமான தகவல்களையும் இந்த இடத்திலே பெற்ற பெற்றுக்கொள்ளக்கூடிய வசதிகளையும் இங்கே ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருப்பதையும் காணக்கூடியதாக உள்ளது. வந்து இளப்பாடுற இடம், இளப்பாரி அந்த பாடங்கள், பிள்ளைகள் கற்றுக்கொண்ட பாடங்கள் அதுகளை கலந்துரையாடி அவர்கள் இந்த இடத்தை அந்த ஆசிரியர்கள் வந்து ஓய்வெடுத்து தங்கள் மாணவர்களோட பாடங்களை கற்றுக் கொடுத்த பாடங்களை மீள் பார்வையிட்டு கதைக்கிற ஒரு இடமாகத்தான் இந்த இடம் அமைகிறது என்று நினைக்கின்றேன்.
கூடுதலாக வந்து அந்த க இந்த இடம்.
பதினோராம் என்ன இது இந்த இந்த வகுப்பு வந்து பதினோராம் வகுப்பு. இந்த படித்த மாணவர்கள் எல்லாம் அடுத்த கட்டமாக வேறு மாவட்டங்களுக்கு எமது கல்வியை தொடர்வதற்கான நிறைவு செய்து இதில் பாஸ் பண்ணி அல்லது பாஸ் பண்ணாட்டியும் இந்த இடங்களை நிறைவு செய்து நாங்கள் அடுத்த கட்டமாக அடுத்த பாடசாலைகளை ஒழுங்கு செய்து செல்வ இடம்தான் இந்த இடம் அமைகிறது.
கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
இன்றைய பாடசாலை நிலைமைகள் போகுது, பிள்ளைகளின் வரவுகள், பாடசாலைன்ற இதுகள் எப்படி போகுது இந்த பாடசாலை?
எமது பாடசாலை இந்த வருடம் நூற்றி பதினஞ்சாவது ஆண்டினை விழாவை கால் வாய்த்து நிற்கின்றது.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட எமது பாடசாலை இந்த நூற்றி பதினஞ்சாவது ஆண்டில் இந்த வருடம் காலடி எடுத்து வைத்திருக்கின்றது. அந்த வகையில் எமது பாடசாலை ஆரம்ப காலத்தில் அதிக மாணவர்களை கொண்டிருப்பினும் தற்சமயம் பிறப்பு வீதம் குறைவு, பிரபல பாடசாலை என்ற அதீத மோகம், வேறு பொருளாதார வசதி காரணமாக கிராமப்புற பாடசாலைகள் அனைத்துமே எமது யாழ் மாவட்டம் மட்டுமல்ல வடக்கு மாநிலத்தில் அனைத்து பாடசாலை அனைத்து இடங்களிலுமே கிராமப்புற பாடசாலைகள மாணவரின் எண்ணிக்கை மிகவும் குறைவாகத்தான் இருக்கின்றது. அதுக்கு மேலே அந்த ஊர் சார்ந்து பெற்றோர்கள், பழைய மாணவர்கள், நலன் விரும்பிகள் அனைவரும் தங்களது பிள்ளைகளை தாமாகவே முன்வந்து அந்த பாடசாலையை சேர்க்கின்ற போது அந்த பாடசாலைகள், குறிப்பாக கிராமப்புற பாடசாலைகள் மேலோங்கி வர முடியும். எமது பாடசாலை சுழிபுரம் வடக்கு ஆறுமுக வித்தியாலயம் அதை பொறுத்தவரை தற்போது நூறுக்கு குறைந்த மாணவர்களே கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். மாணவர் வரவு ஒழுங்கீனம், மாணவர் வரவு குறைவு என்று சொல்வதை விட மாணவர் வரவு ஒழுங்கீனம் நிறைய காணப்படுகின்றது. அதற்கு முக்கியமான காரணம் பெற்றோர்களின் அக்கறையின்மை என்று நான் சொல்ல முடியும். இந்த மூன்று வருட அவதானிப்பில் பெற்றோர் அக்கறையின்மை, பாடசாலைக்கு ஒழுங்காக அனுப்புகிற தாமதம், ஒரு இன்ப அல்லது துன்ப நிகழ்வுகளின் போது, கோயில் விழாக்களின் போது பிள்ளைகளை மறிக்கிறது என்று உட்பட சகல விடயங்களையும் இருக்கின்றது. என்ன விழாவாக இருந்தாலும் பாடசாலைகளில் பிள்ளையை அனுப்பி தங்களது கல்வி செயற்பாட்டை மேற்கொள்றதுக்கு பெற்றோர்கள் இருந்தால் பாடசாலை கட்டாயம் இன்னும் எல்லா பாடசாலையுமே கட்டாயம் முன்னோக்கி நகரும் என்பது எனது நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த வகையில் எமது பிள்ளைகள் எல்லோருமே நல்ல பிள்ளைகள், கெட்டிக்கார பிள்ளைகள். இந்த வரவொழுங்கா எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கின்றது. மற்றும்படி வேறு எங்களுக்கு பிரச்சனை இல்லை. குறிப்பாக எங்களுக்கு பழைய மாணவற்ற உதவிகள் தாராளமாக கிடைக்கின்றது. குறிப்பாக சென்ற திருக்கேஸ்வரன் காலத்தில் அவருடைய பழைய மாணவர் பங்களிப்பில் கொண்டு செய்யப்பட்ட எங்களை பின்பக்க வளவு காணி இது சென்ற வருடம் அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஏறத்தாழ இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியில் இந்த மதிலை கட்டி தந்திருந்தார்கள். நுழைவாயிலை சச்சிதானந்தம் அவர்கள் தனது பெற்றோரின் நினைவாக தனித்து நின்று ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் பெறுமதியில் அந்த நுழைவாயிலை அழகாக எங்களுக்கு கட்டி தந்திருக்கின்றார். இதே போல் நிறைய பழைய மாணவர்கள், விருத்தாசலம் குடும்பமாக இருந்தாலும் சரி, நிறைய பழைய மாணவர்கள் சேர்ந்து சென்ற வருடம் ஐம்பதாவது வயதினை கொண்டாடிய பொன்விழா நண்பர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் ஒன்றிணைந்து நிறைய உதவிகள் செய்ய தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் மாணவர் எண்ணிக்கை குறைவு என்ற காரணத்தால் அது ஒரு தான் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கின்றது. எல்லாத்தையும் விட ஓரளவு அக்கறை உள்ள அதிபர் நான் இருக்கின்றேன், திறமையான ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். அரும் அனைவரும் சேர்ந்த இந்த பாடசாலையை மீண்டும் பழைய மிடுக்கோடு நாங்கள் கொண்டு வர முடியும் என்பது இந்த தருணத்தை நான் உறுதிப்படுத்த இருக்கின்றேன். மாணவர்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, எமது கல்வியே கருந்தனம் என்ற தூர நோக்குடன் எமது பாடசாலை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. அனைவரும் அதிபர், ஆசிரியர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள், பெற்றோர்கள், நலம் விரும்பிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த பாடசாலையை மீண்டும் சுழிபுரம் வடக்கு ஆறுமுக வித்தியாலயம் என்ற அந்த நாமம் மீண்டும் உலகளவில் பிரகாசிக்க இந்த இன்றைய தைப்பொங்கல் விழா நாளில் நமது பாடசாலையில் இன்று இரண்டு விழாக்கள் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. ஒன்று பொங்கல் விழா, அடுத்த சிறுவர் சந்தை.
அந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட நேரத்தில் தேர்ச்சி அறிக்கை வழங்கும் நிகழ்வும் பெற்றோர் சந்திப்பு நிகழ இருக்கின்றது. ஆகவே இன்றைய நாள் உண்மையில் ஒரு மகிழ்வான நாள். நூற்றி பதினைந்தாவது ஆண்டில் காலடி எடுத்து வைத்திருக்கின்ற நாங்கள் இன்றைய ஒரு மகிழ்வான பொழுதில் கூடியிருக்கின்றோம். இந்த மகிழ்வு நிரந்தரமாக இருக்கணுமா இருந்தால் அன்பான பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளை பாடசாலை ஒழுங்காக அனுப்புங்கள், கல்வியில் அதிக சிரத்தை எடுங்கள் என்று நான் இந்த தருணத்தில் நான் அன்பாகவும் வினயமாகவும் பண்பாகவும் கேட்டு நிற்கின்றேன்.
நன்றி ஐயா, உங்கள் கருத்துக்கு நன்றி. Okay, bye. வந்து பொங்கல் நிகழ்வுகளும் இங்கே இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அதைத்தான் என்ன வலியொலி ஊடாக காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறது.
இல்லை இல்லை, ஆசிரியர்.
எல்லாரும் ஆசிரியர்கள். பிள்ளைகளின் வரவுகள் எப்படி இருக்கு இந்த பா பாடசாலையில்?
பிள்ளைகள் இந்த வரவு கொஞ்சம் குறைவு தான்.
குறைவு தான் பிள்ளைகளின் வரவுகள்.
ஓ, பிள்ளைகள் வரவு குறைவு.
கல்வியில் எப்படி அவன் கல்வி நிலைகள் தரங்கள் எப்படி இருக்குது கல்விகளில்?
அவியல் வந்து கெட்டிக்காரர், ஆனால் வரவில்லை வரவில்லை.
ஓகே, வரவு குறைஞ்சிருக்கு.
எங்களை வந்து அலட்சியப்படுத்துறது,
பெற்றோருண்ட
அலட்சியப்பட
பெற்றோருடைய ஒத்துழைப்பு குறைவு.
பெற்றோரின் ஒத்துழைப்பு. பெற்றோர் வந்து
ஒத்துழைப்பு பெற்றோர் கொஞ்சம் ஒத்துழைச்சால் பிள்ளைகள் நல்ல நிலைக்கு. ஏன்னா பிள்ளைகள் அந்த பிரதான பிள்ளைகள், கெட்டிக்கார பிள்ளைகள் எல்லாம்
கெட்டிக்கார பிள்ளைகள் நல்ல
ஆ கட்டு எல்லாம் கட்டிக்கிற.
கெட்டிக்கார பிள்ளைகள் தான்.
அதாவது வந்து கூடுதலாக வந்து இந்த கிராமங்கள் உள்ளடக்கப்பட்ட மற்ற கிராமங்களை சேர்ந்த பெற்றோர்கள் வந்து அவர்களின் பிள்ளைகளை வந்து வேறு கல்வி
இந்த
வேறு இடங்களுக்கு
கல்வி நிலையங்களுக்கு அனுப்பினோம்.
நிலையங்களுக்கு அனுப்புகிறார்கள் போல.
அதுதான்.
அதால் நீங்கள் பிள்ளைகளின்
ஓ,
வசதியான
வரவு குறைவாக இருக்கு.
வரவுகள் குறைவு, அக்கறை இல்லை.
அக்கறையான பேரண்ட்ஸ் வெளியால் அனுப்பினார்.
பெ
ஆ ஓகே ஓகே ஓகே.
மிச்ச ஆட்கள்லாம் இங்கே வராங்க. அவைக்கு பேரண்ட்ஸ் அக்கறை இல்லாதனா பிள்ளைகள இது இப்படி இருக்கு. மற்றபடி கெட்டிக்கார பிள்ளை.
ஆ ஆ ஆ
நல்ல கெட்டிக்காரர். இந்த கவனம் எடுத்தால் உச்ச நிலைக்கு வரும்.
வரும். ஆரம்ப ஆரம்பங்களில் நானும் ப பக்கத்தில் இதிலிருந்து நடந்து போன ஒரு பத்து நிமிஷம் வராது.
ஓ,
ஆரம்பங்கள் இங்கே தான் நான் கல்வியையும் கற்று கல்வியை நிறைவு செய்த நான். இருந்தாலும் நாம் படித்த பாடசாலையை எனது வலை ஒளிப்பதிவுக்காக ஒளிப்பதிவு செய்ய வேணும். அதை அடுத்த தலைமுறையினர், எங்களுக்கு அடுத்த தலைமுறையினரை இது காட்சிப்படுத்தி வைக்க வேணும் என்ற ஒரு பொக்கிஷமாக இதை காட்சிப்படுத்தி வைக்க வேணும் என்பதற்காகத்தான் ஊர் வந்த வேளைகளில் எனது படித்த பாடசாலையையும் ஒரு பதிவு செய்து புலம்பெயர்ந்திருக்கிற எமது பழைய மாணவர்கள் இந்த பாடசாலைக்கான உதவிகள் என்னென்ன தேவைப்படுகிறது என்பதையும் இது இதன் மூலம் அறிந்து அவர்களும் இதற்கான உதவிகளை செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு தான் எனது பதிவுகளை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். மேலதிகமாக என்ன நீங்கள் சொல்ல விரும்புகிறீர்கள் இந்த பாடசாலை வளர்ச்சிக்காக?
பாடசாலையில் வந்து இந்த வளர்ச்சிக்காக வந்து பெற்றோருடைய ஒத்துழைப்பு இருந்தால், இவியல் என்னென்னு சொன்னால், இப்போ ஊருக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் முழு பேரும் முன்னுரிமை கொடுத்து போவினம். அப்போ பாடசாலைக்கு வாரதுன்றது குறைவு.
போகணும்
இப்போ அதுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்.
குறையுது குறையுது
அப்போ அது அந்த இதை வந்து மாற்ற வேணும்.
மாற்ற வேணும் கட்டாயம்.
அதை மாற்றினால் ஓகே. இப்போ பேரண்ட்ஸ் வந்து அதில் பேரண்ட்ஸ் தான் அக்கறை எடுக்கலாம். இப்போ வந்து இப்போ நாங்கள் வீட்டை போய் பிடிக்கல தானே.
அதுதான் கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். பிடிக்கல, அதை பிடிக்கல.
அப்போ பேரண்ட்ஸ் தான் கட்டாயம் பள்ளிக்கூடம் போகணும்னு சொல்லி அனுப்பி வைக்கணும். அனுப்பி வச்சால் முன்னேற்றம் அடையும்.
அதாவது வந்து நீங்கள் வந்து தூர தேசத்தில் இருந்து இங்கே வாரீங்களா இல்லை பக்கம் கிராமங்களுக்கு?
இல்லை, நான் கிட்டத்தான் சொல்லுவேன்.
கிட்டத்தான் இருக்கிறீங்க, எல்லாரும் கிட்டத்தான் இருக்கிறீங்க.
ஓ,
நீங்கள் எல்லாம் புதிய அறிமுகமாக எனக்கு இருக்கிறது. என்னடா பழைய டீச்சர்களை காண முடியலை, அவையெல்லாம் ஓய்வு பெற்று விட்டினோன்னு நினைக்கிறேன்.
அவையெல்லாம் ஓய்வு.
ஓகே, நன்றி டீச்சர் உங்கள் கருத்துக்கு.
ஆ
நாலாம் வகுப்பு.
அவையார் முதலாம்.
எப்படி பொங்கல் விழாக்கள் எப்படி இருக்குது பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கா? ஓகே. வணக்கம் டீச்சர், நீங்கள் எத்தனை வகுப்பு மாணவர்களுக்கு வகுப்பு எடுக்கிறீங்க?
நான் தரம் ஆறுலேருந்து தரம் பதினொன்று மட்டும் போகிறேன்.
பதினொன்று மட்டும் எடுக்கிறீங்க. மாணவர்களின் தொகை எத்தனை இருக்குது மாணவர்கள் இங்கே கல்வி இருக்கிற உங்களோட வகுப்பில்?
எல்லா ப- பள்ளிக்கூட பாடசாலையில் இருக்கிறாங்க.
இல்லை இல்லை உங்களோட வகுப்பில் மட்டும்.
இந்த இப்போ நான் இருக்கிற வகுப்பில் வந்து இப்போ நாலு மாணவர் தான் இருக்கிறோம்.
அதான் அதான் கேட்கும்போது உண்மையில் நாங்கள் படிக்கும்போது ப இருபத்தஞ்சி முப்பது மாணவர்களுக்கு மேலே படித்த நாங்கள் இப்போ இது கேட்கும்போது உண்மையில் அந்த என்னென்று சொல்கிறேன்ட்டு விளங்கையில் எல்லா வந்து பெற்றோர்கள் வந்து அடுத்த கிராமங்களை நோக்கி பிள்ளைகளை கொண்டு போகிறார்கள் என்பதை இங்கே கருத்தினூடாக அறிந்து கொண்டேன் டீச்சர். எத்தனை வருடங்களாக இங்கே கல்வி கற்றுக் கொடுக்குறீங்க?
இப்போ கடந்த ஒரு எட்டு மாதமாக தான் நான் மாற்றலாகி வந்து எட்டு மாதம்.
எட்டு மாதமாக எட்டு மாதமாகத்தான் நீங்கள் இங்கே மாணவர்களை கல்வி கற்றுக் கொண்டிருக்கீங்க. உண்மையாக கல்வி என்பது பிள்ளைகளின் எதிர்காலத்துக்கான ஒரு படிப்பு. அந்த படிப்பினை நீங்கள் கற்றுக் கொடுக்குறீங்க டீச்சர்ஸ். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியையும் பாராட்டுகளையும் டீச்சர் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you.
எங்கள் தூர தேசத்திலேருந்து வாரீங்களா? இல்லை
ஓ, நான் இளவாலை இளவாலை.
ஆ இளவாலை இளவாலையில் இருந்து வார நீங்கள். எப்படி போக்குவரத்துகள் இல்லாமல் ஓகே அவங்களுக்கு?
ஓ, நான் மோட்டார் வாகனம் மோட்டார் வண்டி வச்சிருக்கிறேன்.
பச்சரை வழியாக உங்களுக்கு போக்குவரத்துகள் பிரச்சனை இல்லை. Okay teacher, okay. இங்கே நில்லுங்க. எத்தனாம் வகுப்பு படிக்கிறீங்க?
முதலாம்.
முதலாம் வகுப்பு. அதாவது வந்து நீங்கள் சந்தை, இன்றைக்கு சந்தையும் நடக்குது. அப்போ சந்தைக்கான பொருட்கள் கொண்டு வந்து வைக்க வச்சுக்கிறீங்களா? என்னென்ன பொருட்கள் கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க?
விளையாட்டு.
மூன்றாம் வகுப்பு. விளையாட்டு எப்படி இருக்கு இன்றைய பொங்கல் விழாக்களை பார்க்கும்போது தம்பிக்கு?
சந்தோஷமா இருக்கு சொல்லு.
சந்தோஷம்.
ஆ okay okay okay. இப்படியே நில்லுங்க, நான் இப்படியே நில்லுங்க.
எல்லாம் மழை நேரத்துல எல்லாம் பார்க்கணும் எல்லாரும் இங்க வாங்க.
நீங்கள் வந்து முதியோர் உங்களோட முதியோர் சங்க இதில் பொங்கல் விழா ஒன்று ஏற்படுத்தி இருக்கிறீர்கள்.
ஏற்பாடு ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
அது எத்தனை மணிக்கு?
அந்த அது பத்து மணிக்கு சங்கானையில் சங்க சங்கானையில் அது நடைபெற போகும்.
ஆ ஆ ஓகே, சங்கானை சங்கானையில் இருக்கிற இங்கே. அப்போ இங்கே வந்து இவர்களின் அழைப்பின் பேரில் இந்த இடத்துக்கு வந்து
அழைப்பின் பேரில் இப்போ தற்செயலாக ஆறுமுக வித்தியாசாலை பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு செல்ல இருக்கின்றேன்.
ம்
என்னை பற்றி சொல்கிறேன்னா கணக்கை சொல்லலாம்.
கணக்கு சொல்லலாம், எவ்வளவுமே காணும் போதுமே. இங்கே மாணவர்கள் புடை சூழ, ஆசிரியர்கள் மாணவர்கள் புடை சூழ இங்கே பொங்கல் விழா சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
தம்பி அங்கே அந்த பக்கம் நிற்கிறேன்.
யாழ் சுழிபுரம் வடக்கு ஆறுமுக வித்தியாலயம். இதுதான் தற்போது பல புலம்பெயர் வாழ் உறவுகளாலே கட்டி கொடுக்கப்பட்ட ஒரு நுழைவாய்வு. இந்த நுழைவாய்வு வந்து இது வந்து ஒரு புலம்பெயர் வாழ் உறவால் தனிப்பட இந்த இது மட்டும் கட்டி கொடுத்ததாகும் என்ன? ஆ இது மட்டும் கட்டி கொடுத்தது. மற்றது வந்து புலம்பெயர் வாழ் உறவுகளின் நிதி பங்களிப்பிலே தான் இந்த மதில் மதில் கட்டப்பட்டிருக்கிறது.
காதை கொண்ட பேரால
யாழ் சுழிபுரம் வடக்கு ஆறுமுக வித்தியாலயம் நுழைவாயில் முகப்பு வளைவு. அதிபர் திரு சுதாகரன் தலைமையில் பழைய மாணவர்கள் திருமதி சச்சிநாதன் யோகமணி தம்பதிகளால் பெற்றோர்களின் ஞாபகமாக அமைக்கப்பட்டு பாடசாலைக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. பனிப்புலம் பண்ட இந்த கல்வெட்டு வந்து ஆரம்ப அதிபராக இருந்த திருவிரம்படக்கு ஆரம்ப வித்தியாலயம் எல்லைச்சுவர் முன்னாள் அதிபர் அமரர் திரு திருக்கேதீஸ்வரன் காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழு புலம்பெயர் பழைய மாணவர்களின் நிதி பங்களிப்பில் கொள்வனவு செய்யப்பட்ட காணியின் மேற்கு பக்க எல்லை ம மதிற்சுவர் நூற்றி ஐம்பது அடி நூற்றி பதினாலாவது ஆண்டு நிறைவையொட்டி அதிபர் திரு சுதாகரன் தலைமையில் பழைய மாணவர்கள் நிதி பங்களிப்பில் அமைக்கப்பட்டு பாடசாலைக்கு அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது.
யாழ் திருக்கேதீஸ்வரன்.
பூரண நிதி அனுசரணை பழைய மாணவர்கள். இதையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
வந்து ஆரம்ப காலங்களில் ஒரு சிறிய ஆலயமாக இருந்தது. தற்போது இதுவும் சிறந்த முறையில் புனரமைக்கப்பட்டு காட்சியளிப்பதையும் காணக்கூடியதாக இதுதான் ஆரம்பம் இருந்த எமது வைரவர் வைரவர்.
பழைய மாணவர்களுக்கு தெரியும். உள்ளது.
இந்த இடத்துல தான் நாங்கள் பழைய மா அந்த இப்போது நாங்கள் இந்த பாடசாலையில் பழைய படித்த பழைய மாணவர்களுக்கான காட்சிப்படுத்தலாக இதை பார்க்குறீங்க. உண்மையில் வந்து இந்த இடத்தை பார்க்கும்போது இந்த இடம் வந்து எனக்கு உண்மையில் கண்மணி ஆட்சின்ற நினைவு தான் பெறுகிறது. நாங்கள் இடைவேளை டைமில் வந்து இதில் வந்து கச்சானுகள் வேண்டுறது வழமை, அதே போல் விளாம்பழம் வேண்டி சாப்பிட்டு சுவைச்ச வழமை. அந்த இடங்களை பார்க்கும்போது எப்போதும் அந்த பழைய நினைவுகளைத்தான் மீட்டி பார்க்கிறது இந்த இடம்.
திருவிழா உங்களுக்கு தெரியும், தமிழர் பாரம்பரியத்தின் மிக முக்கியமான நாள்.
பாடசாலைகளிலே இந்த இந்த பாடசாலையிலே இவ்வளவு சிறந்த ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். பாடங்கள் எல்லாம் ஒழுங்காக நடைபெறுகின்றது. இந்த பாடசாலையிலே ஏறக்குறைய இருக்கின்றார்கள். உங்களை இங்கே நட நடைபெறுகின்ற பிரத்யேக வகுப்புகளுக்கு கூட உங்களோட பிள்ளைகளை நீங்கள் ஒழுங்கான முறையில் அனுப்புவதில்லை என்பது எனக்கு தெரியும். குறிப்பாக ஆண் பிள்ளைகள் இங்கே நடைபெறுகின்ற பிரத்யேக வகுப்புக்கு வருவதில்லை, கொடுக்கின்ற வேலைகள் செய்வதில்லை. ஆகவே இந்த பிள்ளைகள் நல்ல நல்ல சிறந்த பெறுபவர்களை பெற்று சமூகத்திலே அந்தஸ்து உள்ளவர்களாக, நல்ல தொழில் புரிபவர்களாக மாறினால் இந்த பிரதேசம் சிறப்பாக வளரக்கூடியதாக இருக்கும். இங்கே உங்களுக்கு சிறந்த ஒரு அதிபர், ஆளுமை உள்ள அதிபர் கிடைத்திருக்கின்றார், சிறந்த ஆசிரியர்கள் கிடைத்திருக்கின்றார்கள். இந்த பாடசாலையை பயன்படுத்த வேண்டியது இந்த பிரதேசத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு பெற்றோருடைய கடமை. நீங்கள் அதை மறுத்தால் அல்லது இதை நீங்கள் கண்டும் காணாமல் இருந்தால் மூட வேண்டிய நிலை ஏற்படும். ஸோ அந்த வகையிலே நீங்கள் தற்போது அரசாங்கத்தினுடைய திட்டத்திலே மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்த பாடசாலைகளை மூடுவதற்குரிய ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆகவே அபிவிருத்தி அலுவலராக நான் இங்கே இருப்பேன். ஆகவே இந்த பாடசாலையினுடைய செயற்பாடுகளை நான் அவதானித்துக் கொண்டிருப்பேன். உங்களுடைய செயற்பாடுகள் இங்கே குறையும் பட்சத்திலே நாங்கள்
ஒத்துழைப்பு பூரணமாக கிடைக்க வேண்டும் என்றும், ஆசிரியர்கள் நல்ல ஆசிரியர்கள் அதிபரெல்லாம் நிறைய ஊக்கப்படுத்தி பிள்ளைகளை ஒழுங்குபடுத்தி செய்ததை பார்க்க பிள்ளைகளின் வளர்ச்சி மேலோங்கி அவர்களும் வந்திருக்கிறார்கள். எங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கேட்பதற்கு உங்களிடமிருந்து நான் நேரத்தை கொஞ்சம் எங்களுக்கு ஒதுக்கி தருமாறும் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நீண்ட நேரம் கதைக்கலை, மற்ற நிகழ்வுகளை முடித்துட்டு எங்களுடைய விழிப்புணர்வை நடத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சபை நடத்திய தேசிய வாசிப்பு மாத போட்டியில் ஆங்கில கட்டுரையில் மூன்றாம் இடத்தினை பெற்று எமது பாடசாலைக்கு பெருமை சேர்த்துள்ளார். முப்பத்தி நாலு பாடசாலைகள் பங்கு பற்றிய பாடசாலை போட்டி அவர்களுக்கு இதுவரை தேர்ச்சி அறிக்கை வழங்கிய எமது பாடசாலை வைத்தியாளர் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து தேர்ச்சி அறிக்கை வழங்கிய விநாசன் ஜஸ்விகா ஏம்பிள்ளையா இருக்கிறீர்கள். தரணிகா தரணி அப்பா இதுவரை தேர்ச்சி அறிக்கை வழங்கிய ராஜ்கண்டா சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆண்டாறு ஆ வா ஓடி
நிலை ரெண்டு நானா மிதுசன்.
அடுத்த ஓடியா விஷாயினி ஓடியா கிருஷ்ணன் அண்ணா அண்ணா.
ஓ பாரு பாரு.
உங்களுக்கு எது பிடிக்கும்? உங்களுக்கு எது பிடிக்கும்? எல்லாமே பிடிக்கும். ஆ, உங்களுக்கு எது பிடிக்கும்?